ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் anusekar. ஒரு குட்டி கதை ஒன்று உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை வந்து அதோட ரெண்டு கையிலையும் வந்து ரெண்டு ஆப்பிள் வச்சுருந்துச்சாம். அதை பார்த்துட்டு அவங்களுடைய அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஒன்று தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அந்த குழந்தைகிட்ட. அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, இல்லைம்மா நான் தரமாட்டேன், எனக்கு வேணும், நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை. அது சொன்ன உடனே அவங்க வந்து மூஞ்சி வந்து சிரிச்ச முகமாக கேட்டாங்க, எனக்கு ஒன்று தான்னு சொல்லிட்டு. சரி இப்போ அவன் தரமாட்டேன்னு சொன்னோடனே கொஞ்சம் அந்த சிரிப்பு முகம் இல்லாமல் அம்மா திரும்பிக்கிறாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, அந்த ரெண்டு கையில் வச்சிருந்த ஆப்பிளுமே இந்த ஆப்பிளையும் ஒரு கடி கடிக்கிறா, அந்த ஆப்பிளையும் இன்னொரு ஆப்பிளையும் வந்து ஒரு கடி கடிச்சிட்டு ரெண்டு ஆப்பிளையும் எச்சு பண்ணிட்டு அம்மா கிட்ட வந்து கொடுக்குறாங்க ஒரு ஆப்பிள். அம்மா இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா நினைக்கிறாங்க, பாரு இப்போ நம்ம கேட்டோன்றதுக்காக எச்சு பண்ணி தரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த குழந்தை சொல்லுதான், இல்லைம்மா நான் ரெண்டு ஆப்பிளும் சாப்பிட்டு பார்த்தேன், அதில் வந்து பார்த்தோன்னா இந்த ஆப்பிள் தான் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சுமா, அதான் உங்களுக்கு கொடுக்குறேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்த ஆப்பிள் தான் உங்களுக்கு தரமா, நீங்கள் சாப்பிடுங்க நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லிச்சாம். அதுக்கு தான் வந்து யாரையுமே வந்து எடுத்த உடனே அவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையுமே விசாரிக்காமல் அவங்களோட கேரக்டரை பற்றி நம்ம தப்பாக வந்து நினைக்கக்கூடாதுங்க. Okay, bye.